மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இந்த நினைவுகளோடு நம்மிடமே பகிர்ந்து கொள்ள வருகிறவர் ஜெயா டிவியை சேர்ந்த இளவேனில் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர் வந்து சில நினைவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அழைக்கிறேன்.
இந்த வரலாற்று சிறப்பு மிக்க விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களாகிய உத்தமராக உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ நான் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எழில் வேந்தரின் பாடல்கள் தனி சிறப்பு. தலைவரை பத்தி எவ்வளவு வேணாலும் சொல்லலாம், சொல்லிட்டே போலாம். ஆனா கால அவகாசம் கம்மியா குறைவா தான் இருக்கு. அதுல வந்து முதல்ல நான் சொல்லக்கூடிய படம் பாடல் பாத்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன். தலைவர் வந்து பாத்தீங்கன்னா காதல், தத்துவம், சமூகம் எல்லாத்தையும் பத்தி பேசிட்டாரு. அவர் வந்து ஒரு திரையுலக ஜாம்பவான். அவர் அடிச்சுக்க இன்ன வரைக்கும் யாருமே கிடையாது. ஆயிரத்தில் ஒருவன்ல அந்த காதல், ஒரு காதல், ஒரு நாட்டுடைய இளவரசிய ஒரு அடிமை காதலித்தால் அந்த காதல்ல ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக உணர்த்திய திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். அதுல வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய கதாபாத்திரத்தின் பெயர் பூங்கொடி, உங்களுக்கே தெரியும். தலைவருடைய கதாபாத்திரத்தின் பெயர் மணிமாறனா இருப்பாரு. அதுல ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, அதுல அம்மாவை பார்த்து தலைவர் சொல்லுவாரு, நாடாளும் வண்ணமயில் காவியத்தில் நான் தலைவன், நாட்டில் உள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் ஒருவன், மாளிகையே அவள் வீடு, மரக்கிளையில் என் கூடு, பாடுவதே என் பாடு, இதில் நான் அந்த மான் நெஞ்சை நாடுவது எங்கே கூறு. அந்த ஏற்ற தாழ்வுகள் பாருங்க எப்படி இருக்குன்னு. தலைவர் வள்ளல் தன்மை பாத்தீங்கன்னா எவ்வளவோ இருக்கு. அதுல முக்கியமா அரச கட்டளை படத்துல அம்மா வந்து தலைவரை பார்த்து பாடுவாங்க, என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன் தான் தலைவன், ஒரு குற்றம் இல்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன்.
அவன் வீட்டுக்கு கதவுகள் இல்லை, அந்த வாசலில் காவல்கள் இல்லை, அவன் கொடுத்தது எத்தனை கோடி, அந்த கோமகன் திருமுகம் வாழி வாழி. இதுக்கு மேல ஏதாவது வேணுமா? வேணவே வேண்டாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தலைவர் வந்து விவசாய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொன்ன திரைப்படம் விவசாயி. தொழிலாளர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு சொன்ன திரைப்படம் தொழிலாளி. மீனவ சமுதாய மக்கள் வாழ்க்கை எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தெல்ல தெளிவாக தத்ரூபமாக சொன்ன படம் படகோட்டி. இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் தான். விவசாயம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அந்த விவசாயத்தின் மகத்துவத்தை போற்றும் வகையில கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அவன் விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில் உயரும் உன் மதிப்பு உள்நாட்டில். இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்ன படி, பறக்க வேண்டும் என்றும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி. அந்த அன்னக்கொடியைத்தான் புரட்சி தலைவர் அவர்கள் அன்னைக்கு சத்து உணவு சத்துணவா கொண்டு வந்தாரு. அதை அம்மா அவர்கள் மென்மேலும் மென்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி அன்னதான திட்டமா கொண்டு வந்தாங்க. இது அப்படியே இன்னைக்கு அம்மா உணவகமா கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம், அதெல்லாம் யாரால முடியாது, ரெண்டு பேரால மட்டும் தான் முடியும். அதே ஒரு படகோட்டியில மீனவ மக்களுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா கடல் மீன் பிடிக்க போவாங்க. அந்த அவங்களுடைய மனைவிமார்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு அந்த ஒரு பாடல் எத்தனையோ பாடல் இருக்கு அதுல. அதுல வந்து எனக்கு பிடிச்சமான பாடல் பாத்தீங்கன்னா, கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார், ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நீலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. யாருக்கும் யாரும் சளைச்சவங்களே கிடையாது, எல்லாருமே ஒன்றுதான் சொன்ன ஒரே தலைவர் எம்ஜிஆர் ஐயா மட்டும்தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு மட்டும்தான் ஒரு பெயருக்கு முன்னாடி புரட்சி தலைவர்னு வரும். தலைவர்னா என்ன? ஒரு மக்களை நல்வழிப்படுத்தி செல்ல வேண்டும், உதவி செய்ய வேண்டும். திரைப்படத்துல மட்டும் வாரி வாரி வழங்கினா வள்ளல் ஆயிட முடியாது, நிஜ வாழ்க்கையிலும் வாரி வழங்கணும். அவர்தான் ரியல் ஹீரோ. அதாவது ஸ்டைல், அந்த காஸ்டியூம், உடைகள் எல்லாத்தையும் தலைவர் உபயோகப்படுத்துறதா இப்ப எல்லாரும் உபயோகப்படுத்துறாங்க. அந்த ஆர்ம்ஸ் மாதிரி போடுறது, ஆஃப் கை போடுறது, ஃபிட்டா போடுறது தலைவர் தான் அறிமுகப்படுத்தினாரு, வேற யாருமே கிடையாது. தமிழகத்துல என்னைக்கும் ஒரே தலைவர், ஒரே ஸ்டார் அவர் மட்டும்தான். இது உங்களுக்கே தெரியும். அவர் அழிச்சிக்க இன்னி யாருமே கிடையவே கிடையாது. மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொன்ன படம் பணம் படைத்தவன் ஒரு பாடல். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் போல் யார் என்று ஊர் பேச வேண்டும்.
அந்த அந்த வார்த்தைகள், அதாவது ஆலங்குடி சோமு ஐயா அவர்கள், மருதகாசி ஐயா அவர்கள், புலவர் புலமைப்பித்தன் ஐயா அவர்கள், கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள், வாலி ஐயா அவர்கள், இவங்கெல்லாம் தலைவர் பத்தி பாடல் எழுதும்போது தலைவருடைய அந்த கொள்கைகள், அவருடைய வள்ளல் தன்மை எப்படி இருக்குது அதை வச்சுதான் பாடல் எழுதுவாங்க. சும்மா ஒன்றும் எழுத மாட்டாங்க. தலைவர் இன்னைக்கு இல்லைனாலும் கோடான கோடி மக்கள் மனதிலும் இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். இருந்தாலும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உழைக்கிறது உரிமைக்குரல் பத்திரிகை ஆசிரியர் பி எஸ் ராஜு ஐயா அவர்கள் என்றென்றும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் போல் வாழ்க வளர்க வெல்க. நன்றி, வணக்கம்.
எழுச்சியான உரை, இளமை ததும்பும் பேச்சு, இது அனைத்தையும் அவர் பெயருக்கேற்றாற்போல் இளவேனிலாக வந்து இங்கே நிகழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.